நெல்லை புறநகர் ரோட்டரி சங்கம் சார்பில் வாராந்திர கூட்டம். நெல்லை புறநகர் ரோட்டரி சங்கம் சார்பில் வாராந்திர கூட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள கிறிஸ்துவராஜா பள்ளியில் வைத்து நடைபெற்றது. நெல்லை புறநகர் ரோட்டரி சங்க தலைவர் ரோட்டேரியன் கிளாடிஸ் ஸ்டெல்லா பாய் வரவேற்புரை ஆற்றி தலைமை தாங்கினார். செயலாளர் ரோட்டேரியன் கணேசன் மூர்த்தி முன்னிலை வகித்தார். நெல்லை ஜேசிஐயின் தலைவர் மிதுன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வேலையில்லாத வேலை என்ற தலைப்பில் கலகலப்பான உரையாற்றினார். நிகழ்ச்சியில் பட்டய தலைவர் மேகலிங்கம், ரோட்டரி சங்க உறுப்பினர்கள் பிரேமச்சந்திரன், முகமது ஷா உள்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் புறநகர் ரோட்டரி சங்க தலைவர் சுரேஷ் நன்றி கூறினார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரன் இறந்து போறார்.
ஹுசைனா ஹுசைனா
ஆ?
ஹசைனா ஹுசைனா ஹசைன் ஹுசைன் ரெண்டு பேரும்.
ஹுசைன்
ஹசைன்.
ரெண்டு பேரும், முதல்ல ஹுசைன் தான், அப்புறம் ஹசன், அதே நாளில் தான் வர்றாங்க. ஆஹ், ஹுசைன் வந்து இறந்து போறாரு. அதனுடைய நினைவாக ஒரு, ஒரு துக்க நாள் அனுசரிக்கிறாங்க. இதில் சன்னி ஷியான்னு ரெண்டு பிரிவு இருக்குது. ஷியா வந்து இந்த கத்தி போடுறது அது இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ வந்து தப்லீக் வந்து தொப்பி வைக்கிறதே கட்டாயம் இல்லைன்னு அவங்க வந்து அது ஒரு புரட்சி இது பண்ணுறாங்க. பழமை, நீங்கள் பழமைவாதிகள்னு சொல்லி அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக வேண்டாம். எதுக்கு சொல்கிறோம்னா, இன்னும் ஒரு கடைசியாக ஒரு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டு பேரை தவிர மற்றவங்க சொன்னால் பரிசு உண்டு. ஏன்னா இவங்களும் அவரும் தவிர, ஏன்னா இந்த இதுக்கு ஒரு பாடல் வந்து அனிபா பாடியிருக்கிறார். நான் பல்லவி மட்டும்தான் சொல்ல போகிறேன். டாக்டர் அது நல்லா பாடுவாங்க.
டாக்டர் சொல்லாமா?
கண்கள் குளமாகுதம்மா கர்பலாவை நினைக்கையிலே, கொன்றான் இமாம் ஹுசைனை குடியரசு சாய்ந்ததம்மா, குடியரசு சாய்ந்ததம்மா. அண்ணல் நபி மடிதவழ்ந்த நன்மணிகள், நல்ல வாஞ்சை மிகு பாத்திமாவின் கண்மணிகள்.
பார்க்கலாமா? இந்த கர்பலா யுத்தத்தை வச்சு இந்த பாடல் கருத்தும் காரணமும் சொல்லிட்டேன். இப்போ கேள்வி ஒன்று இருக்குது. இந்த ஒரு டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி ரம்ஜான் வந்தால் அடுத்த வருஷம் எத்தனாவது எப்போ வரும், எத்தனாம் தேதி வரும்? இதை நான் இப்போ தயார் பண்ணலை, எப்போ படித்ததெல்லாம் வந்துடும். யாராவது சொன்னீங்கன்னா தலைவர் நூறுரூவா கொடுப்பாங்க, இவங்க ரெண்டு பேரை தவிர.
தலைவர்
அவங்க நூறுரூவா தரணும், ஐநூறுரூவா தான் தரேங்கிறாங்க. நீங்கள் ஒரு டிசம்பர் முப்பதுல வரும்.
ஆ? முப்பது வருங்களா? டிஸ் என்ன, நான் டிசம்பர் முப்பத்தொன்று வந்தால் அடுத்த ஆண்டு எத்தனாவது வரும்? இதானே கேள்வி. இல்லை, நீ மேலப்பாளையத்தில் இருக்கவே கூடாது, முதல்ல காலி பண்ணு.
நூறு நூறு ரூபாய்க்காவது சொல்ல கூடாது.
ஒரு மாசம் பின்னால வரும்.
இல்லை இல்லை இல்லை, அதான் நான் சொல்லிடுறேன்.
அதே நாள் தான் வரும்.
நீங்கள் சொல்லலாமா?
அதே நாள் தான் வரும்.
நீங்கள் சொல்லலாமா?
நீங்களே சொல்லுங்க.
இல்ல, நீங்களே இல்ல, நீங்களே சொல்லிட்டு பரிசு நீங்களே வாங்கிருங்க.
என்ன
பரிசு
நூறு ரூபா வாங்க, பரிசு நீங்களே வாங்கிருங்க.
இல்லை, இப்போ நான் சொன்ன அவர் பரிசு வாங்கணும்.
பரிசு வாங்கக்கூடாது.
இது ஒன்றும் இல்லை.
ஒன்னாம் தேதி.
நம்ம தமிழ் மாதங்கள்லேயும் ஆங்கில மாதங்கள்லேயும் முப்பத்தோரு நாள் இருபத்தொம்போது நாள்லாம் இருக்கு இல்லையா?
இருக்கு.
அதே மாதிரி இஸ்லாமிய மாதங்கள் பன்னிரெண்டுலேயும் முப்பது நாள் தான். ஒன்றுலேயும் முப்பத்தொன்னும் கிடையாது, இருபத்தொம்போதும் கிடையாது. ஆகையினால இந்த வருஷம் டிசம்பர் முப்பத்தொன்னுல ரம்ஜான் வந்தால் அடுத்த வருஷம் பதினோரு நாள் முன்ன வரும்,
ஒன்னாம் தேதி.
ஒன்னாம் தேதி.
இருபது நாள். என்ன இது ஒரு தகவல், இது வந்து அநேகருக்கு தெரிஞ்சிருக்காது.
தெரியாது, தெரியாது.
பதினோரு நாள் முன்னால் வரும். நீங்கள் ஒரே தேதியில் கிறிஸ்துமஸ் வந்து டிசம்பர் இருபத்தஞ்சு தான்.
டிசம்பர் இருபத்தஞ்சு தான்.
பெரும்பாலும் பொங்கல் வந்து ஜனவரி பதினாலு, சில நேரங்களில் பதினஞ்சு வந்துடும்.
பதினாலு பதினஞ்சுல வரும்.
ஆனால் இந்த ரம்ஜான் மட்டும் பதினொ பதினோரு நாள். சரியா தம்பி? ஆ என்ன
எனக்கு அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் எனக்கு அது பன்னெண்டு தெரியுமா?
இல்லை, அவர் ஐயோ பாவம் அவரே சொல்லட்டும் இருக்காரு.
பன்னெண்டு பன்னெண்டு நாள் நான் தெரியுங்க.
அதனால ஒரு முகத்தை பற்றி அது வந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா அல்ல, அது துக்கத்தை அனுசரிக்கக்கூடிய ஒரு நாள் தான்.
அவருக்கு தெரியுங்க. நிகழ்வு.
அதனால் நம்ம அதுக்கு வாழ்த்து. ஒரு தடவை என்ன செஞ்சுருந்தாங்க, சர்க்கியூட் ஹவுஸ் போகிற கார்னரில் பெரிய டிஜிட்டல் போர்டு வச்சுருந்தாங்க.